கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கும் போது குடும்ப வருமானம் குறித்து தெரிவிக்க வருமான சான்றிதழ் அவசியம் இணைக்க வேண்டுமா என்பதை பற்றி இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு கலைஞர் உரிமை தொகை வழங்கப்படும் என அண்மையில் துணை முதலமைச்சர் அறிவித்தார். அதன்படி கடந்த முறை விட்டுப்போன தகுதி வாய்ந்த பெண்களுக்கு இம்முறை கலைஞர் உரிமை தொகை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு உறுதியளித்துள்ளது. அதனால் அரசு சொல்லும் தேதியில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஏற்கனவே விண்ணப்பித்து அவர்களின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பெண்களும் மீண்டும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பிக்கும் பெண்கள் அனைவரது வீடுகளுக்கும் அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் நேரடி கள ஆய்வு செய்வார்கள். அப்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் விதிமுறைகளை கட்டாயம் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். குடும்ப வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடாது. 10 ஏக்கருக்கு மேல் மிகாமல் புன்செய் நிலங்கள், 5 ஏக்கருக்கு மிகாமல் நன்செய் நிலங்கள் வைத்திருக்கக்கூடாது. ஆண்டுக்கு வீட்டு மின்சார உபயோகம் 3600 யூனிட்டிற்கு மேல் மிகாமல் பயன்படுத்தக்கூடாது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், குடும்ப வருமானத்துக்கு தனியாக வருமான சான்றிதழ் பெற்று விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. நில ஆவணங்களுக்கும் புதிய ஆவணங்கள் எதையும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அதிகாரிகள் கள ஆய்வில் அவர்கள் உறுதிப்படுத்தி கொள்வார்கள். ஆண்டுக்கு ரூபாய் 2 லட்சத்திற்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர், சொந்த பயன்பாட்டுக்கு கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற 4 சக்கர வாகனங்கள் வைத்துள்ளவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க கூடாது. அப்படியே விண்ணப்பித்தாலும் அவர்களுக்கு இந்த திட்டத்தில் பணம் கிடைக்காது. விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். மேலும் இதனை தவிர்த்து மேலே சொன்ன விதிமுறைகளையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். மேலும் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செய்வோர் குடும்பத்தினருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடையாது. எனவே இந்த திட்டம் குறித்த அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்க வேண்டும்.